Praise the Lord. அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோட ஜெபம் பண்ணினார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இங்க ஊழியக்காரருக்கும் விசுவாசிகளுக்கும் இடையே இருக்கிற கரிசனை, அன்பு, பாரம், இதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிற முடியுது பாருங்க. நம்ம நம்முடைய ஊழியக்காரர் மேல, ஊழியக்காரருடைய குடும்பத்துல எவ்வளவு அக்கறையும் அன்பும் பாசமும் கொண்டிருக்கிறோம். இங்க சபையின் விசுவாசிகள் எல்லாம் தன்னுடைய ஊழியக்காரனுக்காக மிகுந்த பாரப்பட்டு அவருடைய விடுதலைக்காக ஜெபிக்கிறத நம்ம பார்க்கிறோம். இவங்களுடைய ஜெபம் முடியவே இல்லை. அதாவது இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிற நல்ல பிதாவே அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரவே இல்லை. இந்த பேதுருவுக்காக, தன்னுடைய ஊழியக்காரனுக்காக ஜெபிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்க ஜெபம் முடிவதற்கு முன்னதாகவே ஆண்டவர் சிறைச்சாலையில அவனுக்கு விடுதலையை கொடுக்க ஆரம்பித்து விட்டார். அற்புதத்தை செய்ய ஆரம்பிச்சுட்டார். பிரியமானவர்களே, அங்க ஆண்டவர் விடுதலையாக்கி கொண்டு வந்து இங்க நிறுத்திட்டாரு. நிறுத்திட்டதுக்கு அப்புறமா ரோதைங்கிற பொண்ணு ஓடி வந்து கேக்குறா யாருன்னு. சாவி போடுற ஓட்ட வழியா பாக்குறா, பார்த்தா பேதுரு நிக்கிறான். அப்போ உள்ள ஓடி போயிட்டு பயங்கர சந்தோஷத்துல நம்ம ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிற பேதுரு நம்ம ஐயா வந்துட்டாரு, வெளியே நிக்கிறாரு. மத்தவங்களாம் சொல்றாங்க, நீ பெதட்டாத, இப்பதான் நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஜெயில இருக்கிறவரு அதுக்குள்ள எப்படி வெளியே விடுதலையாகி வந்துருவாரு? இல்ல அவர் தான் வந்திருக்காரு, வந்து பாருங்க அப்படின்ன உடனே எல்லாரும் வந்து பாக்குறாங்க. அங்க பேதுரு நின்று கொண்டு இருக்கிறதை அவங்க பார்த்த உடனே எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷம், பயங்கர சந்தோஷம். என்ன இப்பதான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், அதுக்குள்ள ஆண்டவர் அற்புதம் செஞ்சுட்டார். உடனடியாக பதில் பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு விசுவாசிகள், சபையார் தன்னுடைய ஊழியக்காரன் மீது, தன்னுடைய ஆவிக்குரிய தகப்பன் மீது மிகுந்த பாரப்பட்டு அவர்கள் தேவனுடைய சிங்காசனத்தை அசைக்கும்படியாய் உலுக்கும்படியாய் ஜெபத்துல காத்திருந்திருப்பார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மில எத்தனை பேர் ஊழியக்காரருடைய குடும்பத்தின் மீது அக்கறை உள்ளவர்களாக, பாரம் உள்ளவர்களாக நம்ம காணப்படுறோம்? நீங்க இயேசுவை அறிவதற்கு முன்பாகவும் சரி, இயேசுவை அறிந்த பிற்பாடும் சரி, உங்களுக்கு ஏதாவது ஒரு பலவீனம் என்ன, உங்களுக்கு கடன் பிரச்சனையானா, அல்லது கணவன் மனைவி பிரச்சனையானா, ஏதோ சமாதான குலைச்சல், ஏதோ பிரச்சனையில ஏதோ போராட்டத்துல இருக்கிறீங்க அப்படின்னா, உங்களை கர்த்தருக்குள்ளாய் வழி நடத்தின அந்த ஆவிக்குரிய தகப்பனுடைய வீட்டுல எவ்வளவு சமாதான குலைச்சல் ஆகும் தெரியுமா? உடனே உபவாசம் போடுவதும், உடனே அந்த விசுவாசியை தேடி ஓடுவதும் அலைவதும், அவர்களுக்கு தேவையான உதவி என்ன வேண்டும் என்று சொல்லி செய்வதற்கு முற்படுவதும், இப்படியாய் ஆத்துமாக்கள் மீது தாகம் கொண்டு ஓடி உழைக்கிற ஊழியக்காரனுக்கு நம்முடைய அக்கறையும் ஜெபமும் மிகவும் அவசியமாயிருக்கிறது பிரியமானவர்களே. ஒரு ஆத்துமாவை பெற்றெடுக்கிறது சாதாரண விஷயம் அல்ல. வேதவசனம் சொல்லுகிறது, கர்ப்ப வேதனைப்பட்டு பெற்றெடுக்கிறேன் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. அப்படித்தான் ஒவ்வொரு ஊழியக்காரருமே ஆத்துமாக்களை தேடி தேடி அலைந்து அவர்களுக்காக தங்களுடைய சுய விருப்பங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் இழந்து ஜனங்களுக்காக ஓடி உழைக்கிற ஊழியக்காரனுக்கு உன்னுடைய ஜெபமும் உன்னுடைய பாரமும் அக்கறையும் தேவையா இருக்கிறது. ஒரு ஊழியக்காரர் நிற்கிறாரே ஆனால் முதலாவது தேவனுடைய பெரிதான கிருபை, இரண்டாவதாக சபையாரினுடைய ஜெபம் பிரியமானவர்களை கட்டாயம் தேவைப்படுகிறது. எங்க அனுபவத்திலிருந்து நான் சொல்லும் போது, எங்க கணவர் பாஸ்டர் டேவிட் ஜெயின் விசுவாசிகளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உடனே இங்க நான் சமையல் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அப்பந்தான் தண்ணி கொதிச்சு அரிசிய போட்டிருப்பேன் பாருங்க, அது கொதிச்சுக்கிட்டு இருக்கும், வெந்துகிட்டு இருக்கும். உடனே ஆஃப் பண்ண சொல்லி கிளம்ப சொல்லி உடனே கூட்டிட்டு போயிடுவார். இப்ப நான் சொல்லுவேன், இன்னும் ரெண்டு நிமிஷத்துல வெந்துரும், வேண்டாம் அப்படியே ஆஃப் பண்ண, அதுக்குள்ள அங்க என்ன ஆகுதோ தெரியாது, உடனே நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி காய் நறுக்கிக்கிட்டு இருந்தாலும் சரி, அப்படியே அப்படியே அந்த நொடியிலேயே எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு என்னை கிளம்ப சொல்லி கூட்டிட்டு போயிருவார் பாருங்க. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்படித்தான் ஒரு ஊழியக்காரன் தன்னுடைய சபையின் மக்களுக்காக ஓடி உழைக்கிறதும் அவர்கள் மீது கண்ணோக்கமா இருக்கிறதும் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட உன்னுடைய ஆவிக்குரிய தகப்பனுக்கு உங்களுடைய ஜெபத்தையும் உங்களுடைய அக்கறையையும் தேவ சமூகத்துல வெளிப்படுத்துவீர்களே ஆனால் கட்டாயம் ஆண்டவர் ஊழியக்காரரையும் அவருடைய குடும்பத்தையும் கண்டிப்பாய் ஆண்டவர் நடத்துவார். இன்றைக்கு நாம் ஊழியர்களுக்கு நன்றியுள்ளவர்களாக, கர்த்தருக்கு நன்றியுள்ளவர்களாக காணப்படுகிற விசுவாசிகளாய் இருந்தோமே ஆனால் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை தடையில்லாமல் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் பிரியமானவர்களே. கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.